வயது வந்து தாயும் தந்தை இருந்தது உங்களுக்கு தெரியும். நான் வந்து காடுகளில சென்று மரத்தை வெட்டி அதை வித்துட்டு அதன் மூலியமா வரக்கூடிய இதையும் ஆட்டு பாலையும் கறந்து வந்து என் தாய் தந்தையை கொடுத்துட்டு தான் என் குடும்பத்துக்கு நான் கொடுப்பேன். இதுதான் என்னுடைய வழிமுறை. டெய்லி வருவேன், என் தாய் தந்தையை கொடுப்பேன், அதன் பிறகு என் குடும்பத்தை கொடுப்பேன், அதுக்கப்புறம் நாங்க உறங்குவோம். இதுதான் முறை. ஒரு நாள் நான் வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என்னுடைய தாயும் தந்தையும் உறங்கி விட்டார்கள். இப்பெல்லாம் நம்ம தாய் தந்தை உறங்கிட்டாதான் போறதே. நம்ம தூங்கிட்டாங்களா நச்சரிப்பாங்க. ஒய்ஃப்ட்ட கேக்குறோம்ல, நச்சரிப்பாங்கம்மா, பேசுனதே பேசிட்டு இருப்பாங்க. அது நம்மளுக்கு தெரியாது. அந்த வலி, வலி வந்து தாயுடைய வலியை தெரியணும்னா சூரா மரியம்ல ஒரு வசனம் வரும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பாக்கியசாலி, ஆணே இல்லாத அல்லாஹ்வுடைய அற்புதத்தால் தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுத்த. அவங்க ஒரு வரி சொல்லுவாங்க, நான் முன்பே மரணித்து மண்ணாகி இருக்க கூடாதா? எதற்கு? இந்த பிரசவ வலியின் காரணத்துல அவங்க பேசுவாங்க. அவ்வளவு வலியோடு நம்ம பெற்றிருக்கிறாங்க. நம்ம சர்வசாதாரணமா இந்த காலத்துல என்ன செய்யறோம், தூக்கி எறிஞ்சிடுறோம். கொப்பு சீ என்று கூட நீங்க சொல்லக்கூடாது. தாய கூடாது, நீங்க சொல்லிக்க கூடாது. ரெண்டு ஆபத்து தாய் தந்தையை நிராகரிக்கிறவங்களை. ஒண்ணு துனியாவில அதற்கான தண்டனை, மறுமையில தண்டனை. ரெண்டு தண்டனை கிடைக்கும். அப்ப இவர் சொல்றாரு, அவங்க உறங்கிட்டாங்க, அணி தூங்கிட்டாங்க. இவர் லேட்டா வந்தார். இவர் என்ன நினைக்கிறாரு, இப்ப எழுப்புனா வயசானவங்க ஏச்சிட்டாங்கன்னா தூங்க மாட்டாங்க. அவர் சொல்றாரு, அல்லாவே உனக்கு தெரியும், நான் அன்றைக்கு அப்படியே அமர்ந்து கொண்டிருந்தேன், அவங்க எழுந்தா கொடுத்துட்டு நம்ம தூங்கலாம். இப்படியே உட்கார்ந்து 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 காலை விடிஞ்சிருச்சு. விடிஞ்சு தாயும் தந்தை ஏச்சி கேக்குறாங்க, ஏன்பா ஏன் இங்க உட்கார்ந்து இருக்கிற? இல்ல நீங்க தூங்கிட்டே இருந்திருக்கீங்க, எழுப்புனா உங்களுடைய தூக்கம் போயிடும் என்று சொல்லி அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தேன். இது யாருக்கும் செஞ்சு தெரியுமா? எல்லாம் நீதான் என் தாய் தந்தைக்கு வந்து பணிவிடை செய்யணும்னு சொன்ன, நீதானே இதை எனக்கு கத்துக் கொடுத்த, அது உனக்கு அஞ்சுதான் செஞ்ச, வேற யாரும் இல்லை. நான் குடிச்சிட்டு போய் தூங்கி இருக்கலாம், நீ என்னை பார்த்து கொண்டிருக்கிறாய், இதற்கான கூலியை நீ மறுமையில கொடுப்பா என்பதற்காக தான் செஞ்சேன்னு சொன்ன பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, முழுமையாக அந்த பாறை அல்லாஹ் அகற்றி அவர்கள் மூவரும் வெளியே சென்றார்கள். இது எவ்வளவு முக்கியமான விஷயம் பாருங்க. ஒவ்வொரு தக்குவாதாரிக்கே இருந்தா எந்த இடத்துலயும் போயிட்டு அவரு மீண்டு வந்துருவார். காசுக்கு அடிபணிய மாட்டார், பெண்ணுக்கு அடிபணிய மாட்டார், தாய் தந்தை விஷயத்துல குடும்பத்துல அலட்சியமா இருக்க மாட்டார். இதுதான் இஸ்லாம். தக்வால கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியங்கள் என்பது இதுதான் சகோதரர்களே. இதற்கு தான் இந்த நோன்பு உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நோன்பு எதுக்கு? ஷஹ்ரு ரம்லான் உன்சில ஃபீல் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் இறக்கிட்டு சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றான், லஅல்லக்கும் தத்தகூன், இந்த நோன்பு எதுக்கு தெரியுமா உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம்? நீங்கள் இறையச்சவாதிகளாக ஆகணும். இந்த நோன்புல ஸ்பெஷல்னா தெரியுமா? நோன்பு வச்சிருக்கிறானா இல்லையான்னு அவனுக்கும் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஹாஜினா ஹாஜி சொல்லுவான், அவர் 3 வாட்டி போயிட்டு வந்துட்டாரு. தொழுகையில டெய்லி ஃபஜருக்கு பக்கம் வந்துருவாரு. சதக்கா செய்யறவர் அவர் ரம்ஜான் வந்தாருன்னா புடவை தூக்கி வீசுவா போல. எல்லாத்தையும் நீங்க சொல்லிடலாம். ஆனால் நோன்பு ஒண்டி அவருக்கும் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அவர் தண்ணி குடிச்சாரா இல்லையா, எவ்வளவு பெரிய பயிற்சி பாருங்க. அவர் என்ன பண்ணலாம், சமையல் அறையில போய் குடிச்சிடலாம், இல்லைன்னா இங்க இருந்து போயிட்டு கோயம்புத்தூர்ல இருந்து எங்கேயாவது சாப்பிட்டுறலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் தக்வாவை தரக்கூடிய ஒரே பாக்கியமிக்க ஒரு இபாதத்து இருக்குன்னா அது நோன்பு தான். அந்த நோன்புக்கு தான் அல்லாஹ் தஆலா எவ்வளவு நன்மைகள் தெரியுமா, ஏராளமான நன்மைகள். ஒருத்தர் ரமலானுக்கு முன்ன மௌத்தா போறாரு அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அவர் இபாதத் குறைவானவர். ஒரு இபாதத்தாரி முதல்ல மௌத்தா போயிறாரு, இபாதத்து குறைவானவர் ஒரு ரமலானை கடந்து மௌத்தா போறார். மறுமையில அவங்க 2 பேரையும் எழுப்புகிற பொழுது இவர் கேட்கிறாரு, உனக்கு எப்படி இந்த தர்ஜாவை அல்லாஹ் கொடுத்தான்? உன்னை விட நான் இபாதத்துல சரியானவர், நீ சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நீ சும்மா சும்மா வரவன், நான் 5 வக்து தொழுகிறவன், எப்படி உனக்கு என்னை விட அதிகமான தர்ஜா கொடுத்தான்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் கொடுக்குறாங்க. இவர் ரமலானுக்கு முன்னால் மௌத்தாயிட்டாரு, இவர் ரமலானுக்கு பிறகு அந்த ரமலானுடைய நன்மைகளை அடைந்தவராக மௌத்தானார். ஆக இவரை விட அவர் சிறந்தவர் ஆயிட்டார். அப்ப அவ்வளவு நன்மைகளை ரமலானுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்னு சொன்னாக்கா, இந்த ரமலானை கொடுத்து ஒரு தக்குவாவுடைய மனிதனை உருவாக்கி 11 மாசம் அல்லாஹ் வெளியே விடுறான். மீண்டும் அந்த பயிற்சி குறைஞ்சிட்டவனே திருப்பி ஒரு நோன்பை கொண்டு வந்து திருப்பி தக்குவாவை கொடுக்குறான். இந்த தக்குவா இருந்தா மாத்திரம் தான் நீங்க எதையும் செய்யுமே தவிர, தக்குவா இல்லாமல் உங்களுக்கு கல்வி நாணம் பெருகிட்டா கூட எதையும் நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொண்டு நம்மை காப்பாற்றிக் கொண்டு ஜன்னத்துக்கு நாம் போக முடியாது. தக்குவா இல்லாம எந்த காரியம் செய்தாலும் நிராகரிக்கப்படும். தக்குவா இல்லாம நீங்க தொழுதா நிராகரிக்கப்படும், சதக்கா செய்தால் நிராகரிக்கப்படும். அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் மாத்திரம் தான் இது கூலி கொடுப்பான், அல்லாஹ் மாத்திரம் தான் இந்த தீமையிலிருந்து விலகுனா நம்மளுக்கு தண்டனையிலிருந்து காப்பாற்றுவான், அல்லாஹ் மாத்திரம் தான் என்னை படைச்சா அவனை தவிர வேற யாருக்கும் நான் தலை வணங்க மாட்டேன் என்று இருந்தா மாத்திரம்தான் நமக்கு எல்லா நன்மையும் கூடி வரும். நம்ம சொர்க்கத்துக்குரியவர்களாக முத்தகீன்கள் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும், தக்குவாதாரிகள் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். இந்த தக்குவாவை அப்படியே கையில எடுத்து கொடுக்கக்கூடிய மாசம் நமக்கு வருது. அந்த மாசத்தை எப்படி பயன்படுத்தணுன்றது தான் நமக்கு முக்கியம். அந்த மாசத்துல தான் நம்ம குரானுடைய ஸ்டடி பண்ணலாம். யாருக்கெல்லாம் குரான் தெரியுது தெரியல பிரச்சனை இல்லை, தமிழாக்கத்தோட படிக்கலாம். அதே மாதிரி புக் ஸ்டடி பண்ணலாம், தக்குவா சார்ந்த இறையச்சம் சார்ந்த விஷயங்களை பேசலாம். அதே மாதிரி அறிஞர்களுடைய கருத்துக்கள், அத இந்த நோன்பை வந்து சரியானதாக சரியுடையதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டாங்க. யார் ஒருவர் பொய்யையும் அதன்படி செயல்படுவதையும் விட்டுவிடவில்லையோ அவர் தாகித்திருந்தும் பசித்திருந்தும் அல்லாஹ்வுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை, எந்த தேவையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த நேரத்துல நம்ம பள்ளிவாசல் பள்ளிவாசலா இப்ப சென்னை ஃபுல்லா என்ன தெரியுமா ஆயிருது, ஒரே நைட் எல்லாம் சுத்துறது. அந்த இறுதி 10ல அங்க சோறு போடுறான், இங்க சோறு போடுறான், இங்க மட்டனா போடுறான், அங்க போடுறான். சாயந்தரம் ஆச்சுன்னு வச்சுங்களேன், மாமே அந்த பள்ளிக்கு போயிடணும்டா, அங்கதான் கைமா கஞ்சி, இங்க சாதா கஞ்சி, இப்படியே தான் நம்ம கதையை ஓட்டிட்டு இருக்கிறான் சைத்தான். ஒண்ணு நைட் இப்படி, பகல் இப்படி, மத்தியானத்துல தூக்கம் இல்ல, தொழிலுக்கு போறவங்க தொழிலுக்கு போயிடுவாங்க, அவ்வளவுதான். எதை நம்ம பேஸ் பண்ணி இந்த அல்லாஹ் தஆலா இந்த நன்மையை கொடுத்துருக்கானோ அதை பார்க்காத அளவுக்கு நம்மளை பக்குவமா அல்லாஹ் கொடுத்துருவாங்க. கடைசி 10ல தான் துணி வாங்க போறது. காலையில போனா தொழுக கிழுக எல்லாம் காலி. அதுவும் நம்ம வீட்டுக்காரன் வாங்கிட்டு போயிட்டோம்னு வச்சுங்களேன், முடிஞ்சது. அன்னைக்கு தராவே காலி, டயர்ட் ஆயிடுவோம். அவங்க என்ன பார்த்து கீர்த்து வாங்கணும். முடிஞ்ச அளவுக்கு ரமலானுக்கு முன்னையே துணிகளை வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யும். நோன்பு இல்லாத போதே ஏதோ முடிஞ்சது வாங்கி கொடுத்துட்டு ரிலீஃப் ஆயிரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்கன்னாக்கா, வருஷத்துல 12 மாசம் இல்ல, ரமலான் வரத்துக்கு 6 மாசத்துல இருந்தே துவா செய்வாங்க, அல்லாவே இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை அடைஞ்சிருவாங்களா? இபாதத்தெல்லாம் செஞ்சுட்டு 6 மாசம் அல்லாவே நான் ரமலானை செய்த நன்மைகளை நீ ஏத்துக்க, நிராகரிச்சிடாத. அதுல குறைவு இருக்கலாம், அதுல வந்து கொஞ்சம் அலட்சியம் இருக்கலாம், நீ வந்து இதெல்லாம் நிராகரிச்சிடாதே அல்லான்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வருஷத்தை எப்படி பிரிச்சுக்கிட்டாங்க பாருங்க. 6 மாசம் ரமலானை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாகவும் 6 மாசம் ரமலானுடைய நன்மைகளை ஏற்றுக்கொள்ளியா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இது மாதிரி அடிப்படையான வழிகாட்டுதல்களை சஹாபாக்கிட்ட நம்ம எடுத்துட்டாதான் நம்ம காப்பாத்திக்கிட்டு நம்ம குடும்பத்தை காப்பாத்துறோம். இப்ப பிரச்சனை என்னன்னாக்கா, 1000 பேர்ல ஒருத்தர் தான் சொர்க்கம் போக போறாங்க. ஹதீஸ் தான். 1000 பேர்ல ஒருவர் தான் சொர்க்கத்திற்கு போக போறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆதம கூப்பிட்டு சொல்லுவான், 1000 பேர்ல 999 பேரை நரகவாசிகளை தனியா இருக்கும், சொர்க்கவாசிகள். இப்போ 1000த்துல ஒருத்தனா நம்ம ஊர்ல இருக்கணும்னாக்கா நம்ம எப்படி வாழணும்? இதுல வேடிக்கை என்னன்னாக்கா நம்மளுக்கு தான் பெரிய அவமானம். சாதாரண முஸ்லீம்கள்லாம் நரகத்துக்கு போறது பிரச்சனை இல்லை, நம்மள யாராவது போயிட்டோம்னு வச்சுங்களேன், நிலைமை என்ன நம்மளுது? ஏய் நான் வந்தேன் சரிடா, நீ தானடா ஒரே பாக்கெட்ல காடமோ கட்சி கொடியோ ஜமாத்து லொட்டு சுத்துல நம்ம நிலைமை என்ன அன்பு சகோதரர்களே? ஆக நாம தான் ரொம்ப கவனமா இருக்கணும். அவரையே கூட்டு போனோம் சொர்க்கத்துக்கு, நாமும் போகணும். அது யாரா இருக்கலாம், காபிரா இருக்கலாம், யாரா இருக்கலாம், நிராகரிப்பாளா இருக்கலாம், முனாஃபிக்கா இருக்கலாம், நம்முடைய எதிரியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவரை சொர்க்கத்திற்கு கொண்டு போவதற்கான முயற்சியில இருப்பவன் தான் ஒரு முத்தக்கினாக இருப்பான். முத்தக்கினுடைய ஒரே எக்ஸாம்பிள் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். தக்குவா இருக்குதுன்னா யாரு எப்படி கண்டுபிடிக்கிறது தக்குவா இருக்குதுனாக்கா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ரசூல் சொல்றாங்க. தக்குவா இருக்குதுனாக்கா இது இருந்தா உண்மையாவே தக்குவா நம்மகிட்ட இருக்குதுன்னு அர்த்தம்.
ரெஸ்டாரண்ட்ல போறோம், கோழி கீழி வச்சிடறாங்க. நம்ம சொல்றது நம்ம ஹலாலா இருக்கும், பிஸ்மில்லா சொல்லிட்டு சாப்பிடுங்க, நல்ல நம்மளுக்கு தெரிஞ்ச ஓனர் தான் அது. டமால் டிமிலா சாப்பிடணும், டக்குன்னு கட் பண்ணிடுவார் நடுவில் ஒருத்தர். அதை பற்றி ஆய்வே வேணாம், ஆய்வு பண்ணா அங்க காலி ஆயிரும். சாப்பிடு சாப்பிட்டு பேசிக்கலாம், நீ சாப்பிடும் போது இப்படிதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஏதாவது ஹராம் போயிட்டா அபூபக்கர் சித்திக் என்ன பண்ணாங்க, ஒரு ஹராமான ஒண்ணு வாயில விரல விட்டு வெளியேற்றினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசன் தன்னுடைய பேரப்புள்ள அசன் ரலியல்லாஹு அவர்கள் பொது சொத்துல ஒரு பேரிச்சப்பழத்தை வாயில போட்டா விரலை விட்டு வெளியே எடுத்தாங்க. ஏன்னா ஹராமான இது உள்ள போயிருச்சுன்னா 40 நாள் இபாதத் ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்ப தக்வா இருக்குதா இல்லையா எப்படி கண்டுபிடிக்கணும்னாக்கா, நம்மளுக்கு உணவு விஷயத்துல தான் தெரியும். உணவு விஷயத்திலேயோ சம்பாதனை விஷயத்திலேயோ தக்வாவுடைய வெளிப்பாடுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த பொருள் எனக்கு ஹலாலானது, இந்த பொருள் எனக்கு ஹலாலானது வெளிப்படை, இந்த பொருள் எனக்கு ஹலாலா இல்லையான்னு சந்தேகமா இருக்குது. ஆனா இது ஹலால் தான், எனக்கு ஹலாலானது தான், எனக்கு சந்தேகம் வந்துருச்சு ஒரு இடத்துல, அதை தவிர்த்து கொள்வது தக்வாவுடைய வெளிப்பாடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதை தவிர்த்துக்கணும், தின்னுட்டு சொல்லக்கூடாது. சந்தேகத்துல தின்னுட்டு அப்புறம் பாத்துக்கலான்றதுலாம் இல்ல. தின்றதோ வாங்குறதோ கொடுக்கறதோ உட்கார்றதோ போறதோ வரதோ எந்த இடமாக இருந்தாலும், ஒரு சபை, இந்த சபைக்கு போகணும் போகக்கூடாது, முடிவு எடுக்கணும், எனக்கு சந்தேகம் வருது, அது ஆகுமான சபை தான், நிராகரிக்கணும். இது தக்வாவுடைய வெளிப்பாடு. தக்வா வந்துருச்சுன்னு அர்த்தம். தக்வா தானே நான் ஆயிட்டுன்றதுக்கான இதுதான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள். ஹராமானதை நிராகரிக்கிறது இல்ல, ஹலாலானதாக இருந்தாலும் எனக்கு சந்தேகம் வந்து விட்டது, ஹலாலா ஹராமா, இப்ப நான் வந்து டிக்ளேர் பண்ண முடியலன்னாக்கா அதை தவிர்த்துக்கிட்டு தான் அப்புறம் நீங்க டிக்ளேர் பண்ணணும், அதுல போயிட்டு டிக்ளேர் பண்ணக்கூடாது. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன தக்வாவினுடைய அந்த யதார்த்தமான ஒரு எக்ஸாம்பிள் சகோதரர்களே. அது நம்மளுக்கு ரமலானுக்கு பிறகு சவ்வால்ல வருதா இல்லையான்றத நம்ம இன்ஷா அல்லாஹ் என்னமோ அது ரமலான்லாம் முடிஞ்ச பிறகு அல்லாஹ் நம்மளுக்கு ஹிதாயத்தை கொடுத்தான்னாக்கா, மவுத் இல்லாம வாழ்க்கையை கொடுத்தான்னாக்கா ஒரு நாள் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி ஒரு நாள் சொர்க்கம் அது எப்படி எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறான்னாக்கா, நீங்க மூளை மூளை நின்று சிரிப்பீங்க, அப்படி ரெடி பண்ணி வச்சிருக்கிறான் அல்லாஹ். நம்ம கூடவே சுத்துறா மாதிரி இருக்குது அந்த சொர்க்கத்துடைய ஹதீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா, நம்ம கூடவே சுத்துவானோ அல்லாஹ், நம்ம எப்படியெல்லாம் ரசிக்கிறோமோ அப்படியெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறான். அந்த சொர்க்கத்தை நாம் அறிந்து கொண்டால்தான் சஹாபாக்கள் அறிஞ்சிருந்தாங்க. ஒரே விஷயத்தை சொல்லி முடிச்சிடறேன். உஹது மலைக்கு அருகில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்று அலி எல்லாம் அவர்கள் அவங்க வராங்க. நன்றே உஹது, இந்த உஹது போர்ல நீ ஷஹீதா என்ன சொர்க்கம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார சொல்லலா, நான் ஷஹீத் ஆயிட்டா சொர்க்கமா? அது நிச்சயமா? நிச்சயம். வாயில இருந்த பேச்சப்பழத்தை துப்பிட்டு போய் ஷஹீதாயிட்டாங்க.
வாயில போய் இருந்த பேரித்த பழத்தை கூட நான் சாப்பிட்டா அந்த ஷஹீதாகக்கூடிய தர்ஜா போய் சொர்க்கமா அடைய மாட்டேனோட்டு அதை துப்பி விட்டு ஷஹீதாகி சொர்க்கத்துக்கு சென்று விட்டார்கள். சஹாபாக்கள் ஷஹீதாகின்ற பொழுதெல்லாம் சொல்வார்கள், நாங்கள் வெற்றி அடைந்து விட்டோம். அந்த அளவுக்கு அவங்க திடகார்த்தமா இருந்தாங்க. சொர்க்கத்தை பார்த்தாங்க, அவங்க சொர்க்கத்தை ரசிச்சாங்க, சொர்க்கத்துல நடந்தாங்க, சொர்க்கத்தினுடைய மாளிகைகளை அவர்கள் கண்கூடாக பார்த்தார்கள், நரகத்தையும் பார்த்தார்கள், அஞ்சினார்கள், நடுங்கினார்கள். அதற்கு தான் அந்த பக்கம் போல இந்த பக்கம் போனாங்க. நம்ம நடுவுல நின்றுக்கிறோம் அன்பு சகோதரர்களே. ஆகவே அந்த சொர்க்கத்தின் பக்கம் செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம் மிக்க நமக்கு இரவுகளும், அதே நேரத்துல ரமலானுடைய மாதம் வருது, அதை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய பாக்கியசாலிகளாக இந்த இயக்கத்துல இருக்கிறோம். ஆனால் தக்வாதாரிகளாக இந்த இயக்கத்திலிருந்து தக்வாதாரியான இயக்கமாக உருவாவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அந்த முயற்சியில வெற்றி பெற்றவர்களாக இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சகோதரர் காதரன் அவர்களுக்கு அல்லாஹ் அவருக்கு அருள் செய்வானாக. சிறந்த.